வணக்கம் என் அன்பான உறவுகளே. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறோம் இல்லையா, அந்த ஸ்லீவ் வந்து நம்ம எப்படி ஒட்டுறது, ஸ்லீவ் லைனிங் எப்படி ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நான் கட் பண்ணுவேன். அதுதான் இப்போ நான் வந்து எப்படி லைனிங் நம்ம தச்சுக்கிறது அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். அதை தச்சுட்டு ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன செய்யணும், இதுலேயும் வந்து நம்மளுக்கு நல்ல பக்கம் எது அப்படின்னு பார்த்துக்கிறணும். பார்த்துக்கிட்டு இப்போ நம்மளுக்கு வந்து நல்ல பக்கம் இதுதான். பார்த்தாலே உங்களுக்கு கலர் தெரியும். இந்த கலரு டிம்மாக இருக்குது, இது டார்க்காக இருக்கா. இப்போ இந்த கலருக்கு தான் நம்ம வச்சு தைக்க போகிறோம். இப்போ எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் கிளாத்தை வந்து நல்ல பக்கம் நம்மளை பார்த்து இருக்க மாதிரி நம்ம போட்டுக்கிட்டோம். போட்டுக்கிட்டு நம்ம லைனிங் கிளாத்தை வந்து மேலே வச்சு அப்படியே தைக்க போகிறோம். அப்படி தைச்சிட்டு தான் நம்ம பெரட்டணும். அதுக்காக இப்போ நம்ம தைச்சிக்கிடுவோம். எந்த ஒரு தையல் போடும்போதும் நம்ம வந்து ஒரு டாக்கா அடிச்சிடணும், இப்படி கிளையாடணும். இப்போ இது மாதிரி நேராக தச்சுக்கிட்டோம். இதை என்ன செய்யணும், அப்படியே பெரட்டி விட்டு நல்லா வருவிக்கிறேன். அப்போ அப்படியே நம்ம தூக்கி வச்சு ஒரு தையல், அமுக்கு தையல்னு சொல்லுவாங்க. இந்த தையல் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அப்படியே நம்ம நல்ல பக்கம் ரெண்டும் போகிற மாதிரி இப்படி மடிச்சுக்கணும். கொத்தா அப்படி மடிச்சுக்கணும். இது மாதிரி வச்சுக்கிட்டு கை வந்து கஸ்டமர் வந்து கொஞ்சம், இப்போ இது எனக்கு தான் இந்த ப்ளவுஸு, அதனால் கொஞ்சம் இறக்கம் வச்சு தைச்சிருக்கேன். ஓகேவா?
இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்து நம்ம கையோட அளவு நம்ம பார்த்துக்கிறோம். இந்த ப்ளவுஸ் வந்து எனக்கு தான் தைக்கிறேன், அதனால் கை கொஞ்சம் இறக்கம் வச்சுக்கிறேன் நான். அப்படியே திருப்பி விட்டு நம்ம ஆம்கோல்லேருந்து கை நெடுக்கிலேருந்து நம்ம ஆம்கோல் கிட்ட ஒரு மார்க் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட ஒரு மார்க்கு போட்டுக்கிறோம். இப்போ கையோட அளவு நான் எப்படி வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி வரைஞ்சிக்கிட்டு கவர் தட்டும் அதிலே சேர்த்து வரைஞ்சிக்கிட்டோம். இப்போ நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். இது மாதிரி கட் பண்ணிவிட்டு சென்டரை வந்து அர்க்காத் பண்ணி விட்டுட்டு அதுக்கு பிறகு இந்த வெட்டுற துணியை வந்து அதிலே கல்லி கொடுத்து நம்ம தைச்சிக்கலாம். அதுக்காக தனியாக எடுத்து.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்லீவ் லைனிங் தைக்கிற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.